رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويهب لمن يشاء إناثا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإنهن خلقن من ضلع، وإن أعوج شيء في الضلع أعلاه، فإن استمتعت بها استمتعت وبها عوج، فإذا ذهبت تقيمها كسرتها وكسرها طلاقها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுடைய படைப்புகளில் பல்வேறு நோக்கங்கள் மற்றும் தனித்தன்மைகளோடு ஆண்களையும் வேறு சில நோக்கங்களோடும் தனித்தன்மைகளோடும் பெண்களையும் அல்லாஹ் இரு பாலினங்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் ஆண்களுக்கென்று சில விசேஷங்களை வைத்திருப்பது போல் பெண்களுக்காகவும் சில தனித்தன்மைகளை வைத்திருக்கிறான். அந்த வகையில் இஸ்லாமுடைய வருகைக்கு பின்னால் பெண் என்பவள் ஒரு புதிய பார்வைக்கு இலக்கானாள். இஸ்லாமிய வருகைக்கு முன்பு உள்ள பெண்களின் நிலையும் அவர்களின் சூழ்நிலைகளும் எவ்வளவு மோசம் என்பதை பல்வேறு சமயங்களினுடைய வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கிற போது புரிந்து கொள்ள முடிகிறது.
திருக்குர்ஆன் தான் முதல் முதலில் பெண் குழந்தையை அருட்கொடையாக அன்பளிப்பாக நாம் வழங்குகிறோம் என்கிற வார்த்தையை உலகத்திற்கு சொன்னது. ஒரு 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் என்பவள் ஆலோசிக்கப்படுபவள் அல்ல, மதிக்கப்படுபவளும் அல்ல. படுக்கைக்கும் பிள்ளை பெறுவதற்குமான இயந்திரமாக மட்டுமே அவள் பயன்படுத்தப்பட்டாலே தவிர அவளுக்கென்று எந்தவித மரியாதையையும் குடும்பத்திலும் சரி சமூகத்திலும் சரி உலகம் தந்திருக்கவில்லை. முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரியத்தை இஸ்லாமியாவை அறிமுகப்படுத்தியதற்கு பின் தான் பெண்ணுக்கான மரியாதை உலக அளவிலே ஒரு பேசப்படும் பொருளாக மாறுகிறது. ஒரு பெண், ஒரு வீட்டிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அது பரக்கத்தான தாய்க்கு அடையாளம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த பெண்ணினுடைய வயிற்றில் அல்லது எந்த ஆணுடைய கருவின் மூலம், எந்த ஜோடி சேருவதன் மூலம் ஒரு பெண் குழந்தை பிறக்குமோ அவர்கள் இருவரும் பாக்கியத்திற்குரியவர்கள். சொல்ல போனால் நற்பாக்கியம் உள்ள தாய்க்கு அடையாளம் அவள் பெண் மகவை பெற்றெடுத்தல் என்பது இஸ்லாம் முன்வைக்கின்ற பார்வை. பெண் குழந்தை குழந்தையா அவள் உனக்கு கண்ணியம், சகோதரியா அவள் உனக்கு பெருமை, மனைவியாக பெண்ணா அவள் உனக்கு செல்வம், தாயாக இருந்தால் அவளே சொர்க்கம். திருக்குர்ஆன் ஒரு பெண்ணின் எத்தனை பரிணாமம் இருக்குதோ அவ்வளவையும் கண்ணியமாக பேசப்படுகிற பொருளாய் இஸ்லாம் முன்வைத்தது. திருக்குர்ஆனில் அல்லாஹுவின் வார்த்தை, ஆண்கள் பெண்களின் மீது நிர்வாகிகள். ஆனால் தொடர்ந்தாற் போல் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை, ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅத், சிலரை சிலரை விட மேம்படுத்தினான். அப்படியானால் வெறுமனே பெண்ணை விட ஆணை மேம்படுத்தினான் என்பது அதற்கு பொருள் அல்ல. சில இடங்களில் பெண்ணை விட ஆணை, சில நேரங்களில் ஆணை விட பெண்ணை. ஆண் செய்ய முடியாத பல காரியங்கள் பெண்ணால் உலகத்தில் செய்யப்படுகிறது, பெண்ணால் ஆற்ற முடியாத பல காரியங்கள் ஆணால் ஆற்றப்படுகிறது. அதுதான் பொருள் ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅத். இந்த இருவரில் சிலரை சிலரை விட எல்லாம் வல்ல இறைவன் மேம்படுத்தி வைத்தார். அதனால் தான் பெண்மகவை பெற்றெடுப்பதை பெருமையாக சொல்லுகிற திருக்குர்ஆன் பெண்மகவு பிறந்தவுடன் முகம் சுளிக்கின்ற மக்களை கண்டித்து அல்லாஹ் பேசினார்.
மின் சூஇ மா புஷ்ஷிர பி. பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று யாருக்காவது சொன்னால் மக்களுக்கு முன் வராமல் தன் முகத்தை அவன் மறைத்துக் கொள்ளுகிறான், அதை கேவலம் என்று கருதுகிறார்கள் என்று சொல்லி அப்படி கருதுபவர்களை குற்றம் சாட்டி பேசுகிறது திருக்குர்ஆன். பெண் குழந்தைகள் அல்லாஹுவினால் தரப்படுகின்ற மிகப்பெரிய வரம். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்கிற செய்தியை அவர்கள் வெளியிலே இருக்கிற போது வந்து சொல்லுகிறார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் இன்னமா கானல் அம்பியா வ ஆபா அல் பனாத். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், பெரும்பாலான நபிமார்கள் பெண் மக்களுக்கு தந்தைகளாக இருந்தார்கள் என்று அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள். பெண் குழந்தைகளைப் போல் இம்மையும் மறுமையும் சேர்த்து பயனளிக்கின்ற பிறப்பு இல்லை என்பதை குர்ஆன் ஹதீஸின் பல இடங்களில் பார்க்கிறோம். நரகத்திற்கு செல்ல விடாமல் தடுப்பவர்கள் பெண் மக்கள் குர்ஆனிலே இருக்கிறது. நானும் பெண் குழந்தையை பெற்றெடுத்தவரும் இப்படி இருப்போம் என்று விரல்களை சேர்த்து காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தின் இருக்கையை பேசினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூஃபாவிலே இன்றைய ஈராக்கினுடைய அன்றைய ஜனாதிபதி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மடியில ஒரு குழந்தை, மடியில பெண் குழந்தை. இந்த குழந்தைக்கு பெயர் ஆயிஷா. ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை ஆயிஷாவை மடியில வைத்துக் கொண்டு கொஞ்சம் பெண்களை பற்றி மட்டமாக பேசுகிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சமயம் பார்த்து உள்ளே நுழைவார்கள் எகிப்தின் ஆளுநராக இருந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உள்ளே போன போது முஆவியா பேசிக் கொண்டிருக்கிறார், என்ன இந்த பெண் குழந்தைகள் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் பிறகு போய்விடும், யாராவது நெருக்கமாக இருப்பவர்களை எல்லாம் விட்டு விட்டு தூரமாக போய்விடும், யாரோ நாளைக்கு தூரமாக இருப்பான் அவனை கொண்டு வந்து பக்கத்தில் வைத்துக் கொள்ளும், இது என்ன பெண் குழந்தை என்று கொஞ்சம் சடைவாக சலிப்பாக தன்னுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்திய போது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மா மரிதல் மர்தா வலா நதபல் மௌதா வலா ஹன்ன அலா ஸகீர் வலா அதஃப அலா ஸகீர் வலா ஹன்ன அலல் கபீர் மிஸ்லஹுன். முஆவியா அவர்களே, உங்களுக்கு தெரியாது, எந்த நோயாளி உலகத்தில் நோய்வாய்ப்பட்டாலும், எந்த வீட்டிலே மௌத்து நடந்து போய்விட்டாலும், எந்த பெரியவர்களை பரிவோடு பார்த்துக் கொள்வதாக இருந்தாலும், எந்த சின்ன குழந்தைக்கு அன்பு பாராட்டுவதாக இருந்தாலும் பெண்களைப் போல் செய்ய முடியாது, பெண்களைப் போல் இந்த பணிகளை ஆற்ற முடியாது. ஒரு நோயாளியின் பராமரிப்பு, ஒரு குழந்தையின் பல்வேறு சினுங்கல்களுக்கு இடையில் குறும்புகளுக்கு இடையில் அவளை நேசிக்கின்ற, பெரியவர்களை பரிவோடு பார்த்துக் கொள்ளுகின்ற வரிசையாய் பட்டியலிட்டு முஆவியா சொன்னார்கள், இந்த பணிகளை ஆண்கள் செய்தால் விளங்காது.
அதனால் தான் உலகம் முழுக்க சிறிய குழந்தைகளுக்கெல்லாம் டீச்சர்களாக, நோயாளிகளுக்கெல்லாம் நர்சுகளாக உலகம் முழுக்க பார்க்கிறோம். அம்ர் இப்னுல் ஆஸ் சொன்ன கருத்து அங்கே துர்க்கி நிற்கிறது. நோயாளியை பராமரித்தல், பெரியவர்களை பரிவோடு பார்த்தல், சிறியவர்களை அவர்களுக்கே உரித்தான பாணியில் சென்று கொஞ்சி அவர்களை அளவலாவுதல், இவைகளெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே சொந்தம். இஸ்லாம் பெண் குழந்தை யாருக்கு பிறந்திருக்கிறதோ அவன் அதை பெருமையோடு பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகளை எல்லாம் சொல்லித்தரும். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவது போல இஸ்லாமிய வருகைக்கு முன் பார்க்கிறோம், உலகத்திலே ரோமானியர்கள் தொடங்கி இந்த இந்தியாவினுடைய பெரும்பான்மை சமயம் வரைக்கும் அந்த பழக்கம் இருந்தது. இறந்து போன கணவனின் உடலோடு உயிரோடு உள்ள மனைவியையும் சேர்த்து புதைத்து விடுவார்கள். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? கணவன் இருக்கிற வரைதான் நீ வாழுவதற்கு தகுதி உள்ளவள். கணவன் எப்போது இறந்து விட்டானோ அதற்கு பிறகு நீயும் இறந்து விட வேண்டும் என்று உச்சகட்ட ஆணாதிக்கை உடன்படிக்கை என்ற பெயரில் இந்த நாட்டில் இருந்தது போல உலகத்தின் பல்வேறு நாடுகளில் உண்டு. வரலாற்றில் இப்படி மனைவியை குழியிலே உயிரோடு தள்ளுகிற பழக்கத்தை உருவாக்கியவர்கள் ரோமர்கள் என்று பார்க்கிறோம். அரபுகள் என்ன மட்டும் வாழுமா? அரபுகள் கூட அப்படித்தானே. தங்களுடைய தந்தைக்கு உள்ள மனைவிகளை பொருட்களுக்கு வாரிசாகுவது போல அந்த மனைவிகளுக்கும் வாரிசாகி விடுவார்கள். தந்தையின் தோட்டம், தந்தையின் வீடு, தந்தையின் குதிரை, அதுபோல தந்தையின் மனைவியும் அவள் வாரிசு பொருளாக ஆக்கப்பட்டார். நேரடியான சொந்த தாய் அல்லாமல் ஒரு மனைவியின் பிற மனைவிமார்களை, ஒரு தந்தையின் பிற மனைவிமார்களை வாரிசு பொருளாகவே எடுத்துக்கொண்டு அனுபவிக்கின்ற சொல்லொண்ணாத கூச்சப்படுகின்ற மனித சமூகத்தின் அவலம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வருகைக்கு முன் அரபிலே இருந்தது. எந்த அளவுக்கு உச்சகட்ட மூட நம்பிக்கைகள் என்றால், ஹிஜ்ரி 20 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி சுமார் 10 வருடங்கள் ஆட்சி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சி. அப்போதும் எகிப்திலே இப்போது சொன்ன இதே கவர்னர் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள், நமக்கு தெரியும் வரலாறு, வற்றி போய்விட்டது நைல் நதி, வறண்டு போய்விட்ட நைல் நதி மணல் மேடாய் காட்சி அளிக்கிறது, தண்ணீர் வற்றாத அந்த ஆறு. அப்போது பாதிரி வந்து கவர்னரிடத்தில் சொன்னார், கன்னி பெண் ஒருவளை நைல் நதிக்காக வேண்டி உயிரோடு அவளை பலி கொடுத்து குர்பானியாக்கி ஆற்றிலே வீசிவிட்டால் தண்ணி வந்துவிடும், இது எங்கள் நீண்ட கால பழக்கம் என்று சொன்னபோது ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கடிதம் எழுதினார்கள் கவர்னர், ஒரு பெண்ணை வெட்டி பழி கொடுப்பதை இங்கே பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எப்போதெல்லாம் நைல் நதி வற்றி போகுமோ அப்போதெல்லாம் ஒரு பெண்ணை குர்பானி கொடுக்கிற அவலம் இந்த நாட்டில் நடக்கிறது. நான் இங்கு கவர்னராக வந்த பிறகு அதை பார்த்தேன் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இறைநேசர்களின் உச்சஸ்தானத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதுவார்கள் நைல் நதிக்கு, அல்லாஹுவின் பெயரால் நீ ஓடுவதாக இருந்தால் நீ ஓடு என்று அவர்கள் எழுதிய கடிதத்தை நைல் நதியிலே போடச் சொன்னார்கள். வீசப்பட்ட துண்டு பேப்பருக்கு அப்பால் இன்றைக்கு வரையும் அந்த நதி வற்றவில்லை.
இன்று வரை வற்றவில்லை. எதற்கு சொல்லப்படுகிறது என்றால், ஒரு பெண்ணை ஆற்றிலே தண்ணீர் வரவில்லை என்றாலே கூட அவளை குர்பானி கொடுத்து விட வேண்டும் என்கிற அளவுக்கு உலகத்தினுடைய அற்ப பொருள் பெண். இஸ்லாமிய வருகைக்கு பின்பு, இஸ்லாத்தினுடைய பார்வைக்கு பின்பு இங்கே எல்லாம் மாறிவிட்டது. ஆண்களை போன்று ஏறத்தாழ 99% இடங்களில் சமநிலையில் தான் இருக்கிறார். சமநிலையிலே இல்லாதது போல பிரச்சாரம் செய்யப்படுகிறதே ஒழிய சமநிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆண்களுக்கு எதுவெல்லாம் கடமையோ பெண்களுக்கும் கடமை. எதுவெல்லாம் இவர்களுக்கு விலக்கலாக தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் பெண்களுக்கும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சில சில வித்தியாசங்கள் படைத்தவனுக்குத்தான் தெரியும் அது எதனால் என்று. ஆணை போன்று பெண், பெண்ணை போன்று ஆண். இன்றைக்கு பெண்ணுரிமை என்று சொன்னாலே என்ன பேசுகிறார்கள் தெரியுமா? ஆணை போல நாங்களும், ஆணை போல நாங்களும். ஆணை போல பெண், பெண்ணை போல ஆண் என்பது உலகத்திலே சாத்தியமாகாத ஒன்று, சாத்தியமாகாத ஒன்று. படைத்தவனுக்குத்தான் படைப்பின் மூலக்கூறுகள் தெரியும், அவன் நிர்வகித்து வைத்திருக்கிறான். ஆண்களுக்கு சில விஷயங்களில் சலுகைகள், ஏற்றங்கள், பெண்களுக்கு சில சலுகைகள், ஏற்றங்கள். மாதத்திலே ஒரு 3 நாள், 5 நாள், 7 நாள், 10 நாள் அவளுக்கு தொழுகை இல்லை, எங்களுக்கும் அதே போல வேண்டும் என்று ஆண் கேட்க முடியாதல்லவா? 30 நாளும் தொழுகிற நிலையில் ஆண், சில நாட்கள் தொழுக முடியாத நிலையில் பெண். எல்லா நோன்பும் நோக்கிற நிலையில் ஆண், சில நோன்புகள் நோக்க முடியாத நிலையில் பெண். இங்கே சில சிறப்புகள், அங்கே சில சிறப்புகள், சலுகைகள். ஒரு பெண் நபியாக முடிவதில்லை. ஒரு பெண் நபியாகுவதை, காசியாகுவதை, ஒரு பெண் ஆண்களுக்கு முன்னாலே வந்து நின்று பொறுப்பேற்பதை மார்க்கம் விரும்பவில்லை. சில விஷயங்களில் ஆண்களுக்கான நியமனத்தை, உரிமைகளை, என்ன செய்ய வேண்டும் என்கிற தனித்தன்மைகளை அல்லாஹ் வகுத்திருக்கிறான். பெண்களுக்கும் அதே போல வகுத்திருக்கிறான். சில நேரம் சில விஷயங்களில் பெண்களுக்கு பலகீனம், ஆண்களுக்கு அது இல்லை. சில விஷயங்கள் ஆண்களால் முடியாது, குறிப்பாக வீட்டு நிர்வாகம், அது பெண்களுக்கு மட்டுமே அல்லாஹ் சாத்தியப்படுத்தி வைத்திருக்கிறார். மேலே சொன்னது போல் குழந்தைகளை பரிவோடு கவனித்துக் கொள்வதில், பெரியவர்களை அக்கறையோடு கவனித்துக் கொள்வதில் ஒரு ஆணுக்கான பொறுமை பத்தாது என்பது அவனுடைய படைப்பின் கூறு. அது அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்படி பாரபட்சமாக இருப்பது நீதமா என்று பேசுவார்கள். நீதமே எதுதான்? அவரவர்களின் தகுதிக்கு ஏற்ப பார்ப்பதுதான் நீதம். நல்லா இருக்கிற ஒரு ஆள், ஒரு நொண்டி, ஒரு கண்தெரியாதவன், மூவருக்கும் ஓட்டப்பந்தயம் ஒரே மாதிரி வைத்துவிட்டு யார் ஃபர்ஸ்ட் என்றால் நன்றாக இருப்பவன் தான் வருவான். கொஞ்சம் போட்டியை மாத்திரம் மாற்றி போடுங்கள். மனப்பாட போட்டி என்று வைத்தால் அங்கே கண்தெரியாதவன் ஜெயித்து விடுவான். இயற்கையிலே கண்தெரியாதவர்களுக்கு மனப்பாட சக்தியும் ஞாபகத்திறனும் அதிகம். போட்டியில் யார் யாருக்கு என்ன தரம் என்பது நிர்ணயிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் படைத்த ஆண்கள் பெண்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ படைப்பு, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற பலம் அவனுக்கு தெரியும், பலவீனம் அவனுக்கு தெரியும். அந்த பலம் பலவீனங்களை அடிப்படையாக வைத்துத்தான் அல்லாஹ் சில முடிவுகளை வைத்திருக்கிறான். விமர்சனம் என்ற பெயராலே எல்லா காலத்திலும் தவறாக சில விவாதங்களை முன்வைக்கிறார்கள். இங்கே ஆணுக்கு 2 பங்கு பெண்ணுக்கு 1 பங்கு தான் வாரிசுரிமை என்ற விஷயத்தை, அல்லது ஹிஜாப் பர்தாவுடைய விஷயத்தை, இப்படி நிறைய சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே நீண்ட நெடுங்காலமாய் சுமார் 1000 வருடமாய் இந்த பூமியில் இதற்கான பதில்கள் தரப்பட்டிருக்கிறது. 30 இடங்கள், 30 இடங்கள் ஒரு பெண் வாரிசுரிமை பெறுவதற்கான இடங்கள். 30இல் ஒரு 3-4 இடங்களில் மாத்திரம் ஒரு ஆணை விட பெண் ஆண் பெறுவதில் பாதி பெறுகிறாள், ஆணின் சொத்தில் பாதி. ஏறத்தாழ 25 இடங்களில் ஆணும் பெண்ணும் சமம், அல்லது சில நேரம் அதிர்ச்சியாக இருக்கும், ஆணை விட பெண்ணுக்கு அதிகம். சொத்தினுடைய எல்லா பாடங்களையும் படிக்காமல் ஒரே ஒரு துரும்பை பிடித்துக் கொண்டு அந்த இடத்தில் மகனுக்கு 2 பங்கு பெண்ணுக்கு 1 பங்கு என்று பேசுகிறார்கள். நிறைய இடம் உண்டு. ஒரு மையத்துக்கு தகப்பனும் தாயும் ஒரே மாதிரி தான் சொத்து கிடைக்கும். ஒரு மையத்துக்கு சிறிய தகப்பனாரும் சிறிய தாயும் ஒரே மாதிரி தான் சொத்து கிடைக்கும். ஒரு மையத்துக்கு பாட்டியும் பாட்டனும் ஒரே மாதிரி தான் சொத்து கிடைக்கும். பெண் என்பவளுக்கு அங்கெல்லாம் பாதி இல்லை, அங்கெல்லாம் பாதி இல்லை. 30 மசாயில்களில், அதிகமான மசாயில்களில் ஒரு பெண் ஆணுக்கு சமமாக நிற்கிறாள் அல்லது அதை விட அதிகம் வாங்குகிறாள். இன்னமும் கூட சொல்லலாம், ஆணுக்கு 2 மடங்கு. காரணம், அவனுக்கு உள்ள மனைவிக்கு அவன்தான் செலவழிக்க வேண்டும். மனைவி பாக்கெட்டிலிருந்து செலவழிக்க வேண்டாம். மனைவி நோய்வாய்ப்படுகிறாள், சிகிச்சை கணவன் செய்ய வேண்டும். மனைவி வெளியூர் பயணம் போகிறாள், சஃபருக்கான பணத்தை கணவன் தர வேண்டும். அவளுக்கு தினந்தோறும் உணவு பொருட்கள், ஏன் அவள் தனக்கு சோப்பு சீப்பு அலங்காரம் முதற்கொண்டு அவளுக்கு தர வேண்டியது கணவன் கடமை. மனைவி ஒன்றும் செய்ய மாட்டாள். ஒரு குடும்பத்தினுடைய சொத்தில் 1 லட்சம் ரூபாய் ஆணுக்கு, பெண்ணுக்கு 50,000. இது அநியாயம் என்று கேட்பார்கள். அவளுடைய 50,000 அவளுடைய டெபாசிட்டில் அப்படியே இருக்கும். இவன் 1 லட்சம் இவன் கல்யாணத்துக்கு மகர் கொடுக்கிற போது கரையும், இவன் பிரசவத்திற்கு செலவு பார்க்கிற போது கரையும், அவள் நோயாளியாகிவிட்டால் பார்க்கிற போது கரையும், குறைந்து கொண்டே போகும். மார்க்கம் பல்வேறு தெளிவுகளுக்கு பின்னால் தான் ஆணுக்கு 2 பெண்களுக்கு 1 என்ற ஒரு வாதத்தை வைத்திருக்கிறது. மற்றபடி இவர்கள் இன்றைக்கு முன்வைக்கிற என்ன, பெண் உரிமை பெண்ணியம் என்று ஃபெமினிசம் பேசக்கூடிய ஆண்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் பெண்ணுரிமை பேசும் போதெல்லாம் இஸ்லாத்தை ஓர கண்ணாலே பார்ப்பார்கள். அங்கே பெண் அடிமைத்தனம், அங்கே பெண் அடிமைத்தனம். புர்காவுக்கு இந்த உலகம் வைத்திருக்கிற பெயர் பெண் அடிமைத்தனம். ஆனால் பெண்ணுக்கான சுதந்திரம், பெண்ணுக்கான பாதுகாப்பு, பெண்ணுக்கான கௌரவம் அத்தனையும் அதே பர்தாவுக்குள் இருக்கிறது. எந்த மதத்தில் உலகத்தில் இன்றைக்கு பேசுபவர்கள் நிறைய பேர் மேற்கத்திய சிந்தனை உள்ளவர்கள், அதிகமாக கிறிஸ்தவர்கள். உங்களுடைய கிறிஸ்தவத்திலே இல்லையா? யூத மதத்திலே பர்தா இருக்கிறது, கிறிஸ்தவத்திலே பர்தா இருக்கிறது. எல்லாம் அங்கே ஒன்றும் பேசுவதில்லை. முஸ்லிம்களின் கருப்பு புர்கா மட்டும் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. கடை கண்ணிலே பெண்ணை பற்றி பேசும் போதெல்லாம் அதை பார்ப்பார்கள். மார்ச் 8ஆம் தேதி உலக பெண்கள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. நீங்கள் எந்த பத்திரிகை எடுத்தாலும் இந்த வாரத்தில் என்ன தெரியுமா? பெண் ஆணுக்கு சமமாக அரைகுறை ஆடை உடுத்துவது, இரவு பகலில் வேலை பார்ப்பது, இப்படியெல்லாம் வீதிக்கு பெண்ணை இழுத்து வருவதை மாத்திரம் சுதந்திரம் என்று பேசுகிறார்கள். புர்கா பெண்ணுரிமைக்கான பெரிய எதிரியாக தெரிகிறது. எந்த கிறிஸ்தவராவது சொல்லுங்கள், எப்போதாவது உலகத்தில் நீங்கள் என்றைக்கு உங்களுடைய கடவுளாக, ஏன் இயேசுவின் தாயாக இருக்கிற மேரிக்கு, மரியம் அம்மையாருக்கு எப்போதிருந்து உருவம் கொடுத்தீர்களோ அப்போதிருந்து என்னைக்காவது மரியம் பர்தா இல்லாமல் இருந்திருக்கிறார்களா? மரியமை முழு பர்தாவோடு தான் காட்டுகிறார்கள். முகம் மாத்திரம் திறந்திருக்கிறாள் மரியம். மரியமுக்கு முழுக்க போர்த்தப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் இன்றைக்கு வரையும் அப்படி போர்த்துகிறார்கள். தலையை கூட மறைத்துக் கொள்ளுகிறார்கள். தலை திறந்திருக்கிற கன்னியாஸ்திரிகள் இல்லை. அப்படியானால் மரியமுக்கு நீங்கள் உருவம் கொடுக்க ஆரம்பித்ததிலிருந்தே உங்களுடைய மார்க்கத்தில் பர்தா இருக்கிறது. இன்றைக்கு வரையும் கிறிஸ்தவத்தினுடைய மேற்படிப்பு படித்தவர்கள், பாதிரி பயிற்சி பெற்றவர்கள், கன்னியாஸ்திரிகளாக வேலை செய்பவர்கள் அத்தனை பேரும் பர்தாவோடு இருக்கிறார்கள், தலை முதல் கால் வரை. ஆனால் இஸ்லாமிய புர்கா மாத்திரம் கொஞ்சம் கண்ணை உறுத்துகிறது என்றால் துவேஷம் என்பதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? இன்றைக்கும் கூட இஸ்ரேலிலே இருக்கிற யூத மதத்தின் மீது பிடிவாதமாகவும் பிடிமானமாகவும் இருக்கிற எல்லா யூத பெண்களும் முகம் தவிர தலை முதல் கால் வரை மறைத்தே இருக்கிறார்கள். சொல்ல போனால் கன்னியாஸ்திரிகள் கூட காலில் சாக்ஸ் அணிவதில்லை. யூத பெண்கள் காலுக்கு சாக்ஸ் வரை அணிவார்கள். எந்த பாகத்தையும் வெளியே காட்ட மாட்டார்கள். எந்த மதத்திலே இல்லை பர்தா, யூத நிலை இருக்கிறது, கிறிஸ்தவத்திலே இருக்கிறது. ஆனால் இந்த ரெண்டு கூட்டுக்கல்வர்கள் சேர்ந்துதான் இஸ்லாமிய புர்காவின் மீதான விமர்சனத்தை வைக்கிறார்கள். புர்கா இஸ்லாமிய பெண்களுக்கான பாதுகாப்பு. ஆண்களும் பெண்களும் ஒரே ஹாலில் சமதளத்தில் வந்து நிற்பதை, பேசுவதை, அமர வைக்கப்படுவதை, உரையாற்றப்படுவதை மார்க்கம் விரும்பவில்லை. இது நீங்கள் எத்தனை முறை நவீன விரும்பிகளாக போய் பேசினாலும் மார்க்கத்தின் சட்டம் இதுதான். சஹீஹுல் புகாரி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பெருநாளுடைய குத்துபாவில் சில நேரம் பெண்கள் அங்கே வந்திருப்பார்கள். பெண்கள் இருக்கிற இடம் தனி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈது பெருநாளிலே ஆற்றிய உரை குறித்து புகாரியினுடைய பதிவு இது.
பின் நிசாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் ஆண்களுக்கு பயான் செய்தார்கள், ஆண்களுக்கு குத்துபா கொடுத்தார்கள். குத்துபா கொடுத்தது விட்டு புகாரியில வருகிறது, வ மதா இலன் நிசாஇ ஃபவஅதஹுன்ன, பெண்கள் பகுதிக்கு போய் அங்கே ஒரு தடவை பயான் செய்தார்கள். இந்த புகாரியின் இந்த ஹதீஸை விளக்க வருகின்ற அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி எழுதுகிறார்கள், ஃபீஹி தலீலுன் அலா அன்ன நிசாஅ லம் யகுன் முகாலதாத்தின் பிர்ரிஜால். இந்த ஹதீஸ் தான் ஆதாரம், ஆண்களும் பெண்களும் பெருமானார் காலத்தில் சமதளத்தில் கலந்து இருக்கவில்லை. இன்றைக்கு ஒரே மைதானத்தில் பெண்களையும் ஆண்களையும் அமர வைக்கிறார்களே, நேருக்கு நேர் சப்பாக நின்று நபிவழி தொழுகை என்று மிக நாசமான ஒரு வார்த்தை அல்லவா பயன்படுத்துகிறார்கள். தனியாக பெண்களுக்கு உபதேசம் நடைபெற்றிருக்கிறது, தனியாக ஆண்களுக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த கலப்பு என்பதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. பர்தாவினுடைய விஷயங்களை என்ன பிற்போக்கு என்று உலகத்தில் உலகம் பேசினாலும் உண்மை என்னவென்றால் அவர்களுக்கான சரியான பாதுகாப்பு என்பது மார்க்கத்திலேதான். பர்தா கண்ணியம் மற்றும் கௌரவத்தினுடைய அடையாளம். விதண்டாவாதமாக சில பேர் என்னென்னவெல்லாமோ இஸ்லாத்தின் மீது, இஸ்லாத்திலே இருக்கிற பெண்களின் நிலை மீது பார்த்து கேட்டதுண்டு. அதில் இப்படியும் கூட கொச்சைத்தனமாய் ஒரு கேள்வியும் உண்டு. ஒரு ஆணுக்கு பல மனைவிகள் அனுமதிக்கிறீர்களே, ஏன் ஒரு பெண்ணுக்கு பல கணவன்மார்கள் அனுமதிக்க கூடாது என்று. யாருடைய கர்ப்பம் என்று யாருக்கு தெரியும்? ஒருவேளை ஒரு பெண்ணுக்கு 4 பேர் கணவன் என்றால் ஆன கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று புரிய முடியும்? அல்லாஹ் இங்கேயும் கூட பெண்ணின் மனோபாவத்தை பார்த்து ரப்புல் ஆலமீன் முடிவு செய்கிறார். என்ன மனோபாவம் தெரியுமா? ஒரு ஆண் தனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணோடு தொடர்பு இருப்பதை ஒரு ஆண் விரும்புவான். ஆனால் ஒரு பெண் எல்லா ஆம்பளைகள், அதிகமான ஆம்பளைகள் தன்னை தீண்டுவதை மானமுள்ள பெண் விரும்ப மாட்டாள். ஒரு பெண்ணை பொறுத்தவரை அவள் சாலிகானவனாக இருந்தால் அவளுடைய மனோபாவம் என்ன தெரியுமா? ஒருவனுக்கு கீழே வாழ வேண்டும் என்று நினைப்பாள். என்ன சாலிகாக இருந்தாலும் ஒரு ஆணை பொறுத்தவரை ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருப்பதை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் ஆண்களுக்கு உண்டு. எனவே ஏற்கிற மனோபாவம் இருக்கிற ஆண்களுக்கு அதிகமாய் திருமணம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கட்டாயம் அல்ல. அதுவும் கூட நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் ஹராம் என்று சொல்லுகிறது மார்க்கம். ஆனால் மறுபக்கம் பெண்ணின் மனோபாவம், அதிக கூச்சம், அவர்களுக்கிடையிலே இருக்கிற நாணம், பயிற்சி, பரப்பு இவைகள் எல்லாம் அதிகமான ஆண்கள் தன்னை தீண்டுவதை ஒரு பெண் அவளுடைய வெட்கத்திற்கு உரித்தான். அவருடைய சுபாவத்தில் அவள் விரும்புவதில்லை. எனவே அவளுடைய மானத்தை, அவளுடைய வெட்கத்தை அடிப்படையாக வைத்து இந்த மார்க்கம் தீர்மானிக்கிற விஷயம் இது. பெண்களுக்கான உரிமைகளை பேசியதும் கொடுத்ததும் எல்லாம் முதலில் இஸ்லாத்தில் இருந்துதான் அதனுடைய ஆத்திசூடிய ஆரம்பமாகிறது. சுருக்கமாக சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல, லா யக்லிபுன கரீமன் வலா யக்லிபுஹுன்ன இல்லா லஈம். சங்கையானவன் யாரோ அவன் பெண்களுக்கு மரியாதை செய்வான், கெட்டவன் யாரோ அவன் பெண்களை திட்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். சங்கையானவன் உங்களில் யார் என்றால் பெண்ணுக்கு மரியாதை தருபவன்.
உங்களிலே கெட்டவன் யார் என்றால் பெண்களை திரும்ப திரும்ப ஜெயிக்க வேண்டும், மிகைக்க வேண்டும், அவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைப்பவன் உங்களை கெட்டவன். ஹதீஸிலே இருக்கிறது, மனைவியை அடிக்கிற கணவன்மார்கள் நல்லவர்கள் கிடையாது. இவைகளெல்லாம் பெண்ணை எப்படி வேண்டுமானாலும் உதைத்து பந்தாடிய காலத்தில் அந்த சமூகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். நாயகம் ஒரு புதிய சமூகத்திற்குள்ளே வருகிற போது அந்த சமூகம் பெண் என்பவள் ஆலோசிக்கப்பட வேண்டியவள் அல்ல, பெண் ஒரு பொருள் அல்ல, அவள் வெறுமனே குழந்தை பெறுகிற பயன்பாடு என்ற அளவில் மாத்திரம் நிறுத்தி கொண்ட சமூகத்தில் தான் பெண் மீது கை வைப்பவன் நல்லவன் அல்ல என்கிற சப்தத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். நீட்டி முழக்கி நிறைய சொல்ல முடியும் குர்ஆனிலும் ஹதீஸிலும். பெண் இஸ்லாமிய வருகைக்கு பிறகுதான் அவள் பாதுகாப்பை உணர்ந்தாள். ஒரு பெண்ணுக்கான எல்லா விதமான பாதுகாப்பும் இஸ்லாமிய மார்க்கத்திலே தான் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்த நேரம் நினைத்தவுடன் சுற்றுகிற ஆடையை குறைப்பதற்கு பெயர் பெண்ணுரிமை அல்ல. திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு பெயர் பெண்ணுரிமை அல்ல. இன்சியல் தெரியாத குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு பெயர் பெண்ணுரிமை அல்ல. இரவு பகலும் நட்ட நடு தெருவில் யாரோடாவது சுற்றுவதற்கு பெயர் பெண்ணுரிமை அல்ல. பெண் சுதந்திரம் மானத்தோடு மரியாதையோடு வாழுவதற்கு பெயர்தான் என்பதை புரியும் தௌஃபீக்கை அல்லாஹ் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் தருவானாக. இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தில் மகளிர் மீதான மாண்புகள் குறித்து குர்ஆனும் ஹதீஸும் பேசிய விஷயத்தை உலகம் புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, உளுந்தூர்பேட்டையிலே ஒரு பள்ளிவாசல், மக்கா.